ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பச்சை பயிறு obbattu poli எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு பச்சை பயிறு, அதே ஈக்குவலாக ஒரு கப்பு நாட்டு சக்கரை, அரை மூடி தேங்காய், ஏலக்காய் சுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பச்சை பயிரை வந்து நல்லா வந்து தண்ணியில் வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நான் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு மைதா மாவு வந்து ஒரு கால் கிலோவுக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு உப்பு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுறேன். கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது பிசைறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அப்படி கலந்து விட்டு கலந்து விட்டு பிசைய ஆரம்பிக்கலாம். ரொம்ப ஃபஸ்ட்டே வந்து நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வ வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து ஆட் பண்ணி ஒட்டாமல் வரத்துக்கு நல்லா எண்ணெய் ஆட் பண்ணி ஃபிங்கர்ஸ்லேயே வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபிங்கர்ஸில் நம்ம பிசைக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபினஸ் கிடைக்கும், நல்லா உப்பி வர மாதிரி தெரியும், அவ்வளோ சாஃப்ட்னஸ் வந்து வரும். அது மாதிரி ஒரு ஃப்ளஃபியாக வரக்குள்ளார ஃப்ளஃபினஸ் வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பாலாக வந்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அழுத்தி பார்த்தோன்னா அது குழியாகி திரும்பவும் பழைய ஷேப்க்கே வரும். அந்தளவுக்கு நமக்கு அந்தளவுக்கு ஃபிங்கர்லேயே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து obbattu வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பச்சை பயிறு வெந்துருச்சு. இதை வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏலக்காய் சுக்கு வந்து நான் தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பவுட்ராகவும் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா மற்ற வச்சு நல்லா ஃபஸ்ட்டு மசிச்சுட்டு நாட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காவும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டுறாதீங்க கரைக்கிறதுக்கு, அப்புறம் நமக்கு ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கிடைக்காது பச்சை பயிருக்கு ஸ்டஃபிங்க்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் தட்டில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வாழை இலை கூட எடுத்துக்கலாம். தட்டில் இல்லை வாழை இலையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து மைதா மாவு வந்து தட்டி விட்டுக்கோங்க. உள்ள ஸ்டஃபிங்க்கு அந்த பச்சை பயிரை வச்சுட்டு இப்போது எக்ஸஸாக வரதை வந்து எடுத்து போட்டுடுறோம். இப்போது ரவுண்டு ஷேப்பாக வந்து நம்ம பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு பாமில் வந்து நல்லா வந்து தட்டி விடுங்க. தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபிங்கர்ஸில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொட்டாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பாருங்க, ரொம்ப தீ விடாமல் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததையும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து பச்சை பயிர் obbattu வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து ஏலக்காய் சுக்கு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறதுனால நல்லாவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை சாப்பிடக்குள்ளார நீங்கள் நெய் அப்புறம் வாழைப்பழம் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. நமக்கு வந்து ஜீரண டைஜஷன் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா டைஜஷன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.